கத்தாதன்னும் போது தான் கத்துமா. எங்க பாடு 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 மாமா.
வராரு வராரு.
யார் யார் உங்கள் அப்பாவா? யார் உங்கள் மாமியாரா?
இரு இரு வராரு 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 அழகர் வராரு
வந்து என்ன பண்ணாரு?
வராரு அழகர் வராரு, எடுத்து வராரு, எங்க சமையல் எடுத்து வராரு
வந்து சமையல் பண்ண வராரா? நீ பாட்டு பாடு, என்ன நீ பண்ணுற? நீ பாட்டு பாடு மாமா. வராரு வராரு அழகர் வராரு.
வராரு அழகர் வராரு.
ஆ பாட்டு ஒன்று தெரியலனா பாட்டு தெரியலன்னு சொல்லிடு. பாடுற மாதிரியெல்லாம் ஆக்ஷன் பண்ணின்னு கூடாது.
வராரு வராரு எங்க அழகர் வராரு, சங்கடம் தீர்க்க வராரு, என சங்கடம் போக்க வராரு,
ஆ ஆ
கள்ளழகர் வராரு.
அப்பா ஒப்பேரி வைக்கிற மாரி இருக்குது. நீ அங்கே கேட்டு கேட்டு பாடுறியா? தெரிஞ்ச பாட்டு பாடுனா நீ அங்கே கேட்டு கேட்டு பாடணும் உட்காந்துங்கிற.
மியூசிக் ஓடுது.
மியூசிக் போடுறது அதனால் பாட்டு நிறுத்தி வச்சுட்டாரு. மியூசிக் அவங்க பாடும்போது ஒரு கேட்டு கேட்டு பாடுவார் போல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாமா பாட்டு பாடுறது. அடுத்த பாட்டுக்கு அடுத்த பாட்டோடு உங்களை சந்திக்கிறேன்.